வணக்கம், welcome to Nagai Nimmi's VEG Kitchen. நான் நிர்மலா சத்யமூர்த்தி, நாகப்பட்டினம். என் சேனல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ கார்த்திகை தீபத்துக்காக கொண்டாடுவதற்கு இனிப்பு பொரி பிரசாதமாக செய்வோம். அதோட இனிப்பு பொரியோட காரப்பொரியும் சேர்த்து இன்றைக்கி நான் இந்த பதிவு கொடுத்துருக்கேன். இனிப்பு பொரி, காரப்பொரி, இந்த ரெண்டு பொரி செய்வதற்கு பருப்பு சேர்ப்போம் எப்பயுமே. பொரி தவிர நிலக்கடலை, பொட்டுக்கடலை, தேங்காய்ப்பல் இது மூணுமே எல்லாருமே சேர்ப்பாங்க. அதுக்கு தவிர எள்ளு, வெள்ளை எள்ளு சேர்ப்பாங்க. மேற்கொண்டு நம்ம விருப்பப்பட்ட ஆப்ஷனலாக வெள்ளரி விதை, பரங்கி விதை, முந்திரி பருப்பு, இதை மாதிரி நட்ஸு சேர்த்து செய்யும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக கொடுத்த மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எல்லாமே எவ்வளோ வேணாலும் நம்ம எடுக்கலாம், அளவு கிடையாது. எவ்வளோ விருப்பம் வேணாலும் இதை நம்ம சேர்க்கலாம். இதை இப்போ பொரி, இந்த பொரி வந்து கடையில் வாங்கின பொரி நல்லா சுத்தம் பண்ணுங்கள். அதை சல்லடையில் வச்சு மண் போக சுத்தம் பண்ணி முறத்தில் புடச்சி எடுத்திங்கன்னா பொரி மட்டும் தங்கும். இப்போ 5 கப்பு, 5 அது எடுத்திருக்கேன். சுண்டில் 5 எடுத்திருக்கேன். 3க்கு ஒரு அளவு வெல்லம். ஸோ 3 பொரினா ஒரு அளவுக்கு. இப்போ 5 கப்புனால 1 ப்ளஸ் ஒரு முக்கால், இப்போ 1.75 வெல்லத்தில் ஒரு 50 ml தண்ணீர் விட்டு ஒரு அப்படியே வச்சுருங்க ஒரு 1/2 an hour. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வறுக்க போகிறோம். வெறும் கடாயில் ஒவ்வொன்றா. இப்போ இந்த தேங்காய் பல் பொடிசாக நினச்ச தேங்காய் பல்ல இது கொப்பரை தேங்காயாக வாங்கி நான் இப்போ வறுத்துருக்கேன். அது நல்லாயிருக்கும். கொப்பரை தேங்காய்னா சொல்லி வாங்கினா வாங்கலாம். இப்போ நிலக்கடலை ஒவ்வொன்றா ஏற்கனவே எல்லாமே வறுபட்டது தான், இருந்தாலும் இப்போ இந்த கிளைமேட்டு கூலாக இருக்கனால எல்லாமே ஒரு லைட்டாக ஒரு சூடு பண்ணி வறுத்து எடுத்துக்க போகிறோம். கிறிஸ்பி மாறாமல் இருக்கிறதுக்காக. அதாவது கிளைமேட்டும் மாறுது இல்லையா? இப்போ பொட்டுக்கடலையும் வறுத்து எடுத்துக்கோங்க. கொப்பரை தேங்காய்ன்னு சொல்லி கடையில் வாங்கினீங்கன்னா கொடுப்பாங்க, உள்ளே வந்து தண்ணியே இருக்காது. அந்த கொப்பரை தேங்காய் வாங்கி அதை குட்டி குட்டி பல்லாக எடுத்துக்கோங்க. இது பரங்கி விதை பொரியும், நல்லா படபடன்னு பொரியும். அதோட இதை எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷனல். இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும், அவ்வளோதான். சத்தும், அதுக்காக நம்ம இதெல்லாம் இருந்தால் இதை சேர்த்து செய்யுங்க, இல்லாட்டினா தேவையில்லை. இப்போ வெல்லம் வந்து பாகு வெல்லமாக வாங்கிக்கோங்க. பொரி வந்து பாருங்கள், நல்லா இந்த வெள்ளரியும் பொரியும், பொரித்து எடுத்துக்கோங்க. படபடபடன்னு பொரியும் போது நம்ம எடுத்துடலாம். கடாயிலேருந்து வெள்ளை எள்ளும் அப்படி தான் பொரியும். இப்போ இந்த முந்திரி எப்பவுமே வெறும் தனி மிளகாய் தூள் சேர்ப்பாங்க. நான் வந்து இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் கொடுக்குறேன். இப்போ இந்த வெல்லம் இது கரையங்க. இது பாகு வெல்லம். பாகு வெல்லம், உருண்டை வெல்லம் சொல்லி கடையில் வாங்குங்க.
அது மாதிரி சொல்லி வாங்கினீங்கன்னா கலரும் ஏற சகப்பாக இருக்கும், மண் அதிகமாக இருக்காது, உப்பு இருக்காது, பாகு உருண்டை பிடிக்க நல்லா வரும். இதுக்கு உருண்டை பாகாக தான் தேவைப்படும். இப்போ நல்லா கரைஞ்ச உடனே வடிகட்டிட்டு நம்ம இதை செய்ய போகிறோம். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இனிப்புக்கு அந்த பருப்பு எல்லாம் வறுத்தோம் இல்லையா, அதை பாதி பாதி, அது தவிர கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடியும் அரை ஸ்பூன் வந்து சுக்கு பொடியும் சேர்த்துக்க போகிறோம். ஏற்கனவே நான் அதிரசம் செய்து காட்டியிருக்கேன், அதுலேயும் இந்த சுக்கு பொடி சேர்த்துருக்கேன். வெல்லம் பலகாரம் எது இனிப்பு செய்யும்போது இந்த சுக்கு வந்து இன்னும் சுவை கூட்டும், செரிமானமும் கொடுக்கும். நிச்சயமாக இது நல்லா இருக்கும். இப்போ பெரிய கடாயோ அகலமான பாத்திரமோ அதில் இந்த வெள்ளைப்பாகத்தை கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து நல்லா தல தலன்னு கொதித்து வரும், தொடாமையும் வரும். அப்போ நமக்கு தெரிஞ்சிடும் இது உருண்டை பாகு அப்படின்னு சொல்லிட்டு வர டைமுன்னு. இப்போ ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு இந்த பாகு எடுத்து கொஞ்சமாக போட்டுட்டு அப்படியே கையில் எடுத்து அப்படியே உருட்டினோம்னா உருண்டை பாகு வந்துச்சு. இதுதான் உருண்டை பதம். ஏற்கனவே நான்
ஏற்கனவே அதிரசத்துக்கும் இதே மாதிரி செய்து காட்டியிருக்கேன். இப்போ அந்த உருண்டை பாகு வந்தோடனே 2 ஸ்பூனு 3 ஸ்பூன் நெய் விடுங்க. நெய் விட்டு கலந்ததுக்கப்புறமா சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி, இந்த பருப்பு எல்லாம் சேர்த்துருங்க. எல்லா பல்லு சேர்த்துட்டு எல்லாம் கலந்ததுக்கப்புறமா இந்த பொரியும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுப்பை அணைச்சிடலாம். அடுப்பை அணைச்சிட்டு, ஏன்னா அடி பிடிச்ச ஆரம்பிச்சிடும், கருக ஆரம்பிச்சிடும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கிளறினதுக்கப்புறமா நம்ம தாம்பாளத்தில் மாற்றினோம்னா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ நல்லா எல்லா பகுதியும் கிளற மாதிரி கிளற வேண்டியதுதான். பாருங்கள், எல்லாம் நல்லா கலந்து வந்துடுச்சு எல்லாமா. பாருங்கள், இந்த நல்லா கலந்ததுக்கப்புறமா கையில் நெய் தடவிக்கிட்டு உருண்டை பிடிக்கலாம். எங்கள் வீட்டில் உருண்டை பிடிக்க மாட்டோம், அதனால் படைக்கிறதுக்கு நாங்கள் உதிரியாக தான் வைப்போம். அதனால் பாருங்கள், எல்லாம் நல்லா கிளறிட்டிங்கன்னா பாகெல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. ரொம்ப அருமையாக ஈஸியாக செய்யலாம், கஷ்டம் கிடையாது. ப்ரிப்பேர் பண்ணுறதான் எல்லா பொருளையும் சேகரிக்க தான் டைமு. இப்போ தாம்பாளத்தில் நெய் தடவையோ இல்லை சும்மாவே கூட நீங்கள் கொட்டிட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து அப்படியே உதிரி உதிரியாக பொல பொலன்னு வந்துடும். பாருங்கள், அப்படியே பொல பொலன்னு வந்துடும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சூடாக இல்லாமல் ஏர்டைட் சில்வர் டப்பாலையோ ஏர்டைட் கண்டெய்னர்லோ நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். கிறிஸ்பியாக இருக்கும், குறையாது, கொஞ்சம் கூட கிறிஸ்பியாகவே நல்லாவே இருக்கும். இப்போ இனிப்பு பொரி ரெடி பண்ணியாச்சு கார்த்திகை தீபத்துக்கு. அடுத்தது காரம் பொரி. இதுவும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு, கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ ரெடியாக கண்டெய்னர் எடுத்து வச்சிடலாம்.
அவல் பொரி இனிப்பு காரம் இரண்டும் செய்து இந்த முறை இந்த கார்த்திகை தீபத்தை மகிழ்ச்சியுடன் விளக்கு எப்படி ஜொலிக்கிறதோ நாம் வாழ்க்கையும் அது மாதிரி ஜொலிக்கட்டும். இந்த மோர் மிளகாவை அப்படியே நைஸாக பொடி பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்து சாப்பிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு வாயும் அடுத்த வாய் இந்த இனிப்பு, அதுக்கப்புறம் காரம்னு மாற்றி மாற்றி சாப்பிட ரொம்ப என்ஜாயபுளாக இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவமாக இருக்கும். ரெண்டும் இப்படி சேர்த்து சாப்பிடும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடைசியாக ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. அது ஒரு டேஸ்ட் விரும்புகிறவங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கார்த்திகை பொரி பிடிச்சிருக்கும் இந்த பதிவு. எல்லோரும் செய்து பார்த்து ஃபீட்பேக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. திருப்பியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.